ஷுரூத்துல் பை, வியாபாரத்துடைய நிபந்தனைகள். ஒரு வியாபாரம் நடக்கணும் சொன்னா அதற்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு, இந்த நிபந்தனைகள் உட்பட்டு ஒருத்தர் வியாபாரம் செஞ்சாதான் இஸ்லாமிய ஷரியாவில் அது ஹலாலான வியாபாரம். வியாபாரம் நமக்கு அனுமதி, எந்த வியாபாரம் வேணாலும் செய்யலாம். வியாபாரத்துல ஹராம் அல்லாத எல்லாவற்றையும் விற்பதற்கு வாங்குவதற்கு உரிமை இருக்கு. ஆனா அந்த உரிமையை எப்ப நம்ம நிலைநாட்டுவோம் அப்படின்னு சொன்னா, வியாபாரத்திற்கென்று மார்க்கம் சொல்லி இருக்கக்கூடிய நிபந்தனைகள் அதில் நிறைவேற வேண்டும். ஒருத்தர் இந்த நிபந்தனையை தெரியாம, வியாபாரத்திற்கான மார்க்கம் சொல்லுகிற ஷர்த்துகள் என்ன என்பதை தெரியாம வியாபாரம் செய்யறாருன்னு சொன்னா பெருவாரியாக அவருடைய வியாபாரம், இந்த வியாபாரமே அசல ஹராம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வாங்குற பொருளை ஹராம் என்ன, விற்கிற பொருளை ஹராம் என்ன. ஆனா அவர் என்ன செய்யறாரு, வியாபாரத்துடைய சட்டத்திட்டங்களை தெரியாதது காரணமாக அவர் என்ன செய்யறாரு, வியாபாரத்தையே ஹராமான முறையில் அமைத்துக் கொடுக்கிறார். அதனால நாம வியாபாரத்தில் ஈடுபடுகிற அத்தனை பேரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான் இந்த வியாபாரத்திற்கென்று மார்க்கம் சொல்லுகின்ற சுருத்துகள், நிபந்தனைகள். அதுல முதல் நிபந்தனை, வியாபாரம் செய்கிற இருவருக்கு மத்தியில் பொருத்தம் இருக்க வேண்டும். என்ன இருக்கணும்? பொருத்தம். அப்படின்னா ரெண்டு பேரும் என்ன செய்யணும், உடன்பட்டு அந்த பொருளை விற்கவும் வாங்கவும் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, லா தஅக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய செல்வங்களை நீங்கள் அநியாயமான முறையில் உண்ணாதீர்கள். ஒருத்தர் காசுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, அடுத்தவருடைய பொருளாதாரத்தை நம்ம ஏமாற்றியோ மோசடி செய்தோ அக்கிரமமான முறையிலோ உண்டு விடக்கூடாது. அது ஹராம். அந்த பாத்திலான முறையில் உண்பது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிற விஷயம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இல்ல அன் தகூன திஜாரத்தன் அன் தராலின் மின்கும், உங்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிற வியாபாரம் அதுவும் உங்களுடைய பொருத்தத்தின் அடிப்படையிலானது. அந்த வியாபாரத்தின் மூலமா அன்றி ஒருவர் இன்னொருடைய செல்வத்தை சாப்பிடக்கூடாது. அடுத்த உகாசுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி. வியாபாரம் செய்து அந்த வியாபாரம் எப்படி இருக்கணும், உங்களுக்கு மத்தியில் உள்ள பொருத்தத்தின் அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன்னமல் பை அன் தராலின், வியாபாரம் என்பது பொருத்தத்தின் அடிப்படையில் தான். பொருத்தம் இல்லாம என்ன செய்யக்கூடாது, வியாபாரம் இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் நிர்பந்திச்சு ஒரு பொருளை வேலை பேசி வாங்கினாலும் கூட அந்த வியாபாரம் என்னென்ன ஹலால் இல்லை. தனக்கு தேவை இருக்கின்றதுக்காக வேண்டி ஒருத்தர் என்ன செய்யக்கூடாது, நிர்பந்திக்கவோ அவற்றிருந்து அதை அபகரிக்கவோ செய்து ஒரு பொருளை உடமையாக்கி கொண்டால் அது வியாபாரம் அல்ல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது நிபந்தனை, யார் வந்து வியாபாரம் செய்கிறாரோ, ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், அவரு வியாபாரம் செய்வதற்கு தகுதியுடையவராக இருக்கணும்.
சரிங்களா? அதாவது ஒருத்தர் வியாபாரம் நடக்கிறதுன்னு சொன்னா அந்த வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு பருவ வயது அடைந்தவரா இருக்கணும், சுயபுத்தி உள்ளவரா இருக்கணும், சுதந்திரமானவரா இருக்கணும். இதெல்லாம் அதுக்கான நிபந்தனை. அதே மாதிரி அவர்கிட்ட மெச்சூரிட்டி இருக்கும். ஒரு சின்ன பையன் பாப்பாவுடைய போன் எடுத்துட்டு வந்தான், சரிங்களா? வாக்கில் இல்லை, அதாவது சுயபுத்தி உள்ளவன் இல்லை. அவன்கிட்ட சாக்லேட் கொடுத்தா என்ன செய்வான்? போனை கொடுத்து போயிடுவான். இதை போய் வியாபாரம் சொல்லலாமா? அது வியாபாரம். வியாபாரம் செய்வதற்கு தகுதி உள்ளவரிடத்துலதான் வியாபாரம் செய்யணும். நம்ம யார்கிட்ட வியாபாரம் செய்யறோமோ அவங்கள்ட்ட என்ன இருக்கணும்? இந்த கொடுக்கல் வாங்கலுக்கான தகுதி இருக்கணும். அப்படி தகுதி உள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவரிடத்தில் வியாபாரம் செய்ய வேண்டும். மூன்றாவது, வியாபாரம் செய்பவர் அந்த வியாபார பொருளுக்கு உரிமையாளராக இருக்கணும். என்ன புரியுதுங்களா? ஒரு வாகனத்தை விற்கிறாரு, விற்கிறவர் யாரா இருக்கணும்? ஓனரா இருக்கணும், அதுக்கு சொந்தக்காரர். ஒரு இடத்தை விற்கிறாரு, சரிங்களா? அந்த இடத்தை விற்கிறவர் யாரா இருக்கணும்? அதுக்கு உரிமையாளரா இருக்கணும். அவருக்கு வந்து ஆட்டையை போட்ட இடத்தை நமக்கு விற்கக்கூடாது, அல்லது அவருடைய உரிமையில் இல்லை, அவருக்கு அது உரிமையானது அல்ல, யாரோ ஒருத்தருடைய. சரிங்களா? அவர் அவருடைய ஆதிக்கத்துல வச்சிருக்கிறார், அது அவருடைய அனுமதியோடும் கிடையாது, யாருடையது உரிமையாளருடைய அனுமதியோடும் கிடையாது. இவர் என்ன செய்யறாரு? பணத்திற்கு ஆசைப்பட்டு அதை விற்கிறாரு அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரம் சொன்னார், வியாபாரம் அல்ல. ஏன்னா ரசூலுல்லாஹி சொன்னாங்க, லா தபி மா லைஸ இந்தக், உன்னிடத்தில் இல்லாத பொருளை நீ விற்காது, உன்னிடத்தில் இல்லாத பொருளை நீ விற்காதே. இல்லாத பொருள் விற்பதற்கு உரிமை இல்லை. இல்லாத பொருள் என்று சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு உரிமை இல்லை, அது என்னுடையதல்ல, நான் அல்ல அதனுடைய எஜமானன். அந்த அடிப்படையிலான பொருளை என்ன செய்யக்கூடாது? விற்பனை செய்வது என்பது கூடாது. இதெல்லாம் நிறைய இடங்களை மீறப்படுது, சரிங்களா? அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கின்ற வியாபாரங்களில் வரும். நாலாவது, எந்த பொருளை நாம் வியாபாரம் செய்கிறோமோ அந்த பொருள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டதா இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய பொருள் பயன்படுத்தப்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டதா இருக்கணும். உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, குடிபானங்களாக இருந்தாலும் சரி, ஆடையா இருந்தாலும் சரி, வாகனங்களா இருந்தாலும் சரி, நிலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டதா இருக்கும். உணவுப் பொருள் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? எது நமக்கு உண்பதற்கு ஹலாலா இல்லையோ, இப்ப பன்றி இறைச்சி உண்ணலாமா? ஹராம். அப்ப அது என்னது? அந்த அந்த பொருளை வியாபாரம் செய்யறது ஆகாது. மது அருந்துவது கூடுமா? கூடாது. அப்ப அதை என்ன செய்யறது? வியாபாரம் செய்வது கூடாது. அதே போன்றுதான் பட்டாடை.
பட்டாடை வாங்கலாமா, அணியலாமா? அணியக்கூடாது. அப்ப அதை வியாபாரம் செய்யக்கூடாது. இதெல்லாம் பயன்படுத்துவதற்கு உரியதோ அதை பெண்களுக்கு வியாபாரம் செய்யலாம். பட்டாடை இருக்கு, ஒருத்தர் நினைச்சலாம், இப்போ துணிக்கடைக்காரர் நம்ம பிபாஸ் ரஃபிக் பாய் எடுத்துப்போம், அவர் பட்டாடை வச்சுக்கலாம். யாருக்காண்டி வியாபாரம் செய்யணும்? பெண்களுக்கு. அவர்கிட்ட ஆண்கள் வந்து கேட்கறாங்க, எனக்கு ஒரு சட்டை தச்சு கொடுங்க. கூடாது, விற்கக்கூடாது, அது ஹராம். ஏன்னா ஹராமான ஒன்றுக்காக வேண்டி பயன்படுத்தப்படுது. அதே போன்று நிலம் இருக்கு, வக்ஃபு சொத்து அப்படி வச்சுக்கோங்க. அதை ஒருத்தர் என்ன செய்யறாரு? இன்னைக்கு நிறைய அப்படிதான் வக்ஃபு சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கு. யாரோ யாரோ வச்சிருந்தவங்களாம் வித்துட்டு போயிட்டாங்க. அதை சொந்தம், அதாவது யாருக்கும் சொந்தம் இல்லை அது. ஆனா அவர் என்ன செஞ்சிட்டாரு? பயன்படுத்தி கொண்டிருக்கிறவர் அவருக்கு சொந்தம் நினைச்சு அடுத்தவங்களுக்கு வித்துட்டு போயிட்டாரு. அது மாதிரியான வியாபாரங்கள் நடந்தால் அதெல்லாம் என்னது? அனுமதிக்கப்பட்டதல்ல. அது போன்ற வியாபாரம் செய்யக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இன்னல்லாஹ் ஹர்ரம பைஅல் ஹம்ரி வல் மைத்தத்தி வல் ஹின்சீர் வல் அஸ்னாம். அல்லாஹ் வந்து மதுவை வியாபாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான், செத்தவற்றை வியாபாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான், பன்றியை வியாபாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான், சிலைகளை விற்பதையும் ஹராமாக்கி இருக்கிறான். இதெல்லாம் நமக்கு பயன்படுத்துவதற்கு ஹலாலானது அல்ல. பயன்படுத்துவதற்கு எது ஹலால் இல்லையோ அந்த பொருளை என்ன செய்யக்கூடாது? வியாபாரம் செய்வது கூடாது. அடுத்ததா இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது பயன்படுத்துவதற்கு ஹலால் சொன்னா வியாபாரம் செய்வது கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, பயன்படுத்ததானே கூடாதுன்னு சொல்லணும். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ் இதா ஹர்ரம அலா கௌமின் அக்கல ஷைஇன், எந்த ஒரு பொருளை ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் உண்பதை ஹராமாக்கி விடுகிறானோ, ஹர்ரம சமனஹு, அந்த சமுதாயத்திற்கு அந்த பொருளுடைய கிரயத்தையும் அல்லாஹ் ஹராமாக்குறான். புரியுதுங்களா? ஹதீஸ் புரிஞ்சுதா? ஒரு பொருள் அல்லாஹ் உண்பதற்கு ஹராமாக்கிட்டான். உதாரணமா பன்றியை உண்பது ஹராமாக்கிட்டான். பன்றி சாப்பிட்றதா ஹராமு, சாப்பிட்றவனுக்கு விற்கிறது ஹராம் இல்லை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஒரு பொருளை அல்லாஹ் தாலா உண்பதை ஹராமாக்கிட்டான் சொன்னா அந்த பொருளை விட்டு அதுல இருந்து பெறக்கூடிய தொகையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? ஹராமாக்கிட்டான். ஹராம் புகையிலை கரெக்டான ஒரு உதாரணம். புகையில வந்து நம்ம புகை பிடிக்கலாமா? அது ஹராம். இல்ல, மா அஸ்கர கலீலுஹு வ கசீருஹு ஹராம், மா அஸ்கர கசீருஹு வ கலீலுஹு ஹராம். சொல்றாங்க, எது உங்களுக்கு அதிகமா உட்கொண்டால் போதை ஏற்படுமோ அது குறைவா உட்கொள்வதும் ஹராம். இப்ப போதையிலை புகையிலை என்பது போதை தருகிற வஸ்துவா இல்லையான்னு கேட்டா போதை வஸ்துவா. அதெல்லாம் என்னது? டுபாக்கோ ஐட்டம்ஸ் எல்லாமே என்னது? நிக்கோடின் உள்ளதுதான். நிக்கோடின் என்னது? போதை தரக்கூடியது.
என்ன அலை அளவுல வித்தியாசம் இருக்கு. குறைஞ்ச போதை தான் தருவது, அதிகமான போதை தர்றாரு. சரிங்களா? அப்ப இதை வந்து பயன்படுத்துவது ஹலாலான்னு கேட்டா ஹலால் இல்லை, இது ஹராம். அந்த ஹராமான பொருளை விற்கலாமா? நம்ம மளிகை கடை வச்சிருக்கிறாரு, அல்லது சின்ன அந்த பெட்டி கடை வச்சிருக்கிறாரு, அவர் என்ன செய்யறாரு, பீடி சிகரெட்டு பான்பராக்கு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, குட்கா ஐட்டம்ஸ், இதெல்லாம் விற்கிறதுக்கு அவங்களுக்கு ஹராம். நான் சாப்பிட மாட்டேன், முஸ்லீம்கள் வாங்க மாட்டாங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் வாங்குவாங்க, அந்த சட்டமும் சொன்னாங்க. அவங்களுக்கு அது ஹராம் தான். சரிங்களா? இதெல்லாம் என்னன்னா, ஏன்னா இந்த பொருளை பயன்படுத்துவதெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதே பொருளுடைய பொருளாதாரத்தை அதிலிருந்து பெறக்கூடிய வருமானத்தையும் அல்லாஹ் ஹராமாக்கி. அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சமனில் கல்ப், நாய் வியாபாரம் செய்கின்ற பொருளாதாரத்தை ரசூலுல்லாஹ் தடை செய்தார். நாயை விற்கக்கூடாது, நாயை விற்கக்கூடாது. விற்பது என்பது அது ஹலாலான வியாபாரம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படாத பொருட்கள், எல்லாம் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படாத பொருட்கள். சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது, எந்த பொருளின் வியாபாரம் நடக்கிறதோ அதை நமக்கு பெறுவதற்கு உரியதா இருக்கு. எது வந்து நமக்கு கையில கிடைக்காதோ அது போன்ற பொருளை வியாபாரம் செய்வது என்பது மோசடியான வியாபாரம். பையுல் கரர் என்று சொல்லுவாங்க. பையுல் கரர், கரர் என்றால் மோசடி, மோசடி வியாபாரம் என்று அதற்கு சொல்லுவாங்க. உதாரணமா ஒருத்தர் என்ன செய்யறாரு, இந்த குளத்துல இருக்கிற மீன் எல்லாம் உனக்கு தான், அதுக்கு இவ்வளவு ரூபாய் கொடுத்துரு, அல்லது தென்னந்தோப்போ மாந்தோப்போ காட்டிட்டு இருக்கிற மாங்காய் உனக்கு தான், இத்தனை ஆயிரம் கொடுத்துரு, இந்த லட்சம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லலாமா? அப்படி வியாபாரம் செய்யக்கூடாது. இந்த வியாபாரம் கரர், மோசடி வியாபாரம். ஏன்? குளத்துல மீன் இருக்கா இல்லையா தெரியாது. சரிங்களா? மாங்காய் பூ பூத்திருக்கு, காய்க்குமா இல்லையா தெரியாது, எவ்வளவு வரும் தெரியாது. அப்ப இது போன்ற வியாபாரங்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம கைக்கு வர்ற வரைக்கும் அதுல வியாபாரம் என்பது கிடையாது.
வாங்கவே இருக்கிறாங்க இல்லையா?
ம். குத்தகை வேற, குத்தகை வேற, வியாபாரம் வேற. இன்ஷா அல்லாஹ் குத்தகையை பற்றிய சட்டத்தை நம்ம பேசுவோம். குத்தகை என்பது வேற. குத்தகை எடுக்கிறவங்க என்ன செய்யறாங்க, அந்த குத்தகைதாரர் இடத்துல யார் இடத்துல இருந்து அந்த பொருளை நம்ம குத்தகைக்கு எடுக்கிறோமோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவங்க எடுத்துக்கோங்க. சரிங்களா? பத்து வருஷத்துக்கு.
அவங்களே உருவாக்கு.
ஆமா. அப்புறம் அவங்க என்ன செய்றாங்க, அவங்க விவசாயம் செஞ்சு அதுல உருவாக்கி அதுல பல விதமா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதோட சட்டங்களை விரிவா பேசுவோம். ஒண்ணு, கிடைக்கிற வருமானத்துல இத்தனை சதவீதம் உங்களுக்கு, அப்படின்னு இருக்கிறது. அதுல குத்தகையிலும் நிறைய சட்டங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை பின்னாடி பார்ப்போம். இப்ப இங்க நம்ம என்ன சொல்றாங்கன்னா, வியாபாரம் தோட்டத்தை காட்டி இந்த தோட்டத்துல இருக்கிற எல்லா தேங்காவும் உங்களுக்கு தான் அல்லது எல்லா மாங்காவும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு ரேட்டு நிர்ணயிக்கிறார். இது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா அது கூடாது. எது வரைக்கும் எவ்வளவு இருக்குன்னு தெரியாத வரைக்கும். சரிங்களா? அப்ப இதுல வந்து என்ன செய்யணும், இந்த மோசடியான வியாபாரத்தை ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள் என்கிற அடிப்படையில் இது போன்ற வியாபாரங்கள் கூடாது. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பைஇல் கரர், மோசடியான வியாபாரத்தை ரசூலுல்லாஹ் அவர்கள் தடை செய்தார். இதான் மோசடியான வியாபாரம். சரிங்களா? ஆறாவது, எதை நம்ம வியாபாரம் செய்யறோமோ அதை வந்து என்ன செய்யணும், பார்க்கப்படுகின்ற அறியப்படுகின்ற பொருளாக இருக்கு. வியாபாரம் எது செய்யறோமோ அதை என்ன செய்யணும், பார்க்கப்படுகிற அறியப்படுகிற பொருளா இருக்கணும், அல்லது அதனுடைய தன்மை அறியப்பட்டதா இருக்கணும். உதாரணமா போன் அப்படின்றது என்ன செய்யலாம், நமக்கு அது மாடல் சொன்னா போதுமானது, இந்த மாடல் அல்லது இந்த ஸ்பெசிபிகேஷன் அப்படின்னு சொன்னா போதுமானது, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். கம்ப்யூட்டர் இதெல்லாம் அப்படி உள்ளதான் இல்ல? அல்லது காரு, காருன்னா என்னது, இந்த ஒரு குறிப்பிட்ட மாடல் சொன்னா ஓகே. இல்லையா ஒரு காருன்னு சொன்னா என்ன சொன்னோம், அது என்ன காருன்றதை காட்டணும், என்ன காருன்றதை காட்டணும். இப்ப இது போன்ற என்ன செய்யணும், இந்த வியாபாரங்களில் இந்த அடிப்படை இருக்க வேண்டும். அடுத்தது ஏழாவதாக விலை அறியப்பட்டதா இருக்கும். விலை என்ன செய்யணும், இது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொருளை நம்ம உட்படுத்துறோமோ அந்த பொருளுக்கான விலை இவ்வளவுதான் என்று அறியப்பட்டதா இருக்க வேண்டும். அந்த விலை அறியாமல் போனாலும் என்ன செய்யாது, வியாபாரம் நடக்காது. இதெல்லாம் வியாபாரத்திற்குரிய நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகளை பேணித்தான் நம்ம வியாபாரங்களை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வியாபாரத்துல தடுக்கப்பட்டவைகள் என்ன அப்படின்னு. இப்ப வியாபாரத்துல நிபந்தனையை பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்க இருக்கிறோம், வியாபாரத்துல தடை செய்யப்பட்டவைகள் என்ன அப்படின்னு. அதை நம்ம அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இரண்டால் அதை நம்ம தெரியாம போகும்போது என்ன செய்யுது, வியாபாரத்துல எது அனுமதி உள்ளது, அனுமதி இல்லாதது எது, என்ன தடை இருக்குன்னு தெரியாம தடை செய்யப்பட்ட பொருளையும் அல்லது தடை செய்யப்பட்ட முறையிலும் வியாபாரம் செய்யக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அதை வந்து நம்மளை பாதுகாக்கணும். எனவே இந்த வியாபாரம் தொடர்பான சட்டத்திட்டங்கள் என்பது முஸ்லிம்கள் என்றால் முஸ்லிம்கள் அதிகமானவங்க யார் தான், வியாபாரிகள் தான். வியாபாரிகளுக்கு ஒரு பழமொழி இருந்தது, ஹதீஸ் கூட இருக்கு. அல் ஃபுஜ்ஜா துஜார் ஃபுஜ்ஜார், வியாபாரிகள் யாரு, பாவிகள். நாளில்லா எல்லாரும் இருக்கும். அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கு. இந்த வியாபாரிகள் தான் யாரு? பாவிகள் என்று. அத்துஜார் ஹுமுல் ஃபுஜார். அந்த வாசகத்தின் அடிப்படையிலான வியாபாரிகளாக நாம் இல்லாமல் போனோம் சொன்னா, முஸ்லிம் வியாபாரிகள் இருக்கணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வியாபாரத்தில் வியாபாரத்திற்கான நிபந்தனைகளை பேணணும், வியாபாரத்திற்கான சட்டத்திட்டங்களை பேணி வியாபாரத்தில் தடுக்கப்பட்டவைகள் என்ன, ஹலால் என்ன, ஹராம் என்ன என்பதை அறிந்து கொண்டு வியாபாரம் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்முடைய வியாபாரங்களை கொடுக்கல் வாங்கலை அந்த அடிப்படையில் அமைத்துக் கொள்வதற்குரிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன்.
ஒரு பொருள் வந்து விற்கணுமா உரிமையாளர் தான் விற்கணும்.
ஆமா,
ஒரு பொருள் என்னோடது, அது நான் விற்காம இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து விற்கிறேன்.
நீங்க அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா அது ஓகே,
அது விற்க சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு அமௌண்ட்டு
அது ஓகே. அது அதாவது இது என்னுடைய பொருள், இந்த பொருள் என்னுடைய சம்மதம் இன்றி விற்கக்கூடாது. இப்ப நான் வந்து என்ன செய்றேன், இவர்கிட்ட கொடுத்துட்டேன், அஜீப் பாய் இதை வித்து கொடுத்துருங்க அப்படின்னு அவருக்கு உரிமை கொடுத்துட்டேன் நான். அதை நான் அவருக்கு ஒரு விலையை நிர்ணயம் செய்து இந்த விலைக்கு நீங்க வி- வித்துக்குங்க, வித்துட்டு அதுக்கு மேல ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே, இல்ல இந்த தொகைக்கு வித்துருங்க நான் உங்களுக்கான தரேன்னு சொன்னாலும் ஓகே.
வேற ஏதாவது
அப்ப அவரோட உரிமை என்ன? எதை நானும் அவருக்கு பேசுறோமோ அந்த ஒப்பந்தம் செய்யறோமோ அதுதான் அவருக்கான உரிமை. சொல்லலாம் எல்லாம் அப்படிதான். அந்த முறையில தான் வியாபாரம். அதுல ஏதாவது செஞ்சாங்கன்னா அது மோசடி ஆயிடும். நம்ம எப்பவுமே அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து, ஒரு முஸ்லிமிற்கு எந்த சூழ்நிலையிலும் மோசடி செய்வதில்லை ஆகுமானதல்ல. யாரையும் ஏமாத்துறது நமக்கு ஆகுமானதல்ல. ஏன்னா ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மன் ரஷ்ஷனா ஃபலைஸ மின்னா, மோசடி செய்கின்றவர்கள் நம்மை சார்ந்தவர்கள். அது முஸ்லிமுடைய பண்பல்ல. அது உலக லாபத்திற்காக வேண்டி அற்ப ஆதாயத்திற்காக வேண்டி யாரையும் மோசடி செய்கிறது என்பது ஒரு முஸ்லிமுடைய பண்பா இருக்க முடியாது என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அதில் நம்ம கவனமா இருக்கணும். என்றால் இது எல்லாமே வியாபாரம் செய்வதா இருக்கட்டும், பொருளீட்டுவதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம எதற்காக வேண்டி செய்யறோம்? மறுமைக்காக வேண்டி. உலகத்துல கொஞ்ச காலம் தான் வாழப்போறோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? சம்பாதிச்சு நம்ம தர்மம் செய்யணும், அப்படிதானே? எதுக்கு தர்மம் செய்யறோம்? மறுமை வெற்றிக்காக வேண்டி. எல்லாமே நமக்கு கடைசியில எங்க வந்து நிற்கும்? மறுமையோட தொடர்புடைய விஷயமா நிற்கும். அப்ப மோசடியான சம்பாதித்தின் மூலமா ஒருத்தர் தர்மம் செய்யறாங்க, இந்த தர்மத்துடைய நிலை என்ன? ஒரு பலனும் இல்லை. அப்புறம் எதுக்கு தர்மம்? ஏமாத்துறதுக்கா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியான நிலை நான் கடந்த அமர்வுல நான் இதை சொன்னேன். நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கு என்னன்னு, எப்படியாவது கொள்ளையடிச்சு சம்பாதிக்கிறது, அப்புறம் என்னது ஃபீஸ் அதிகம் இல்லாலும் கொஞ்சம் கொடுத்துடுறது, எல்லாம் டேலி ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க.
அது உலகத்துடைய அக்கௌண்ட்டை வேணா டேலி பண்ணலாம், சரிங்களா? ஆடிட்டர்கிட்ட சொன்னா அவர் என்ன செஞ்சிருவாரு, அது கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு. ஆனா அல்லாஹ்வுடைய அக்கௌண்ட் அதுல டேலி ஆகாது. அது நம்ம கவனம் கவனமா இருக்கும். எனவே நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ஹலாலின் அடிப்படையில் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய வரம்பின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
நகைக்கடையில் கொஞ்சம் பேசுறது ஆண்களுக்கும் இருக்கு.
ஆ,
அது ஆண்களுக்காக
கோல்டு ஹராம் கூடாது.
வெளியில போடுறாங்க. வியாபாரம்.
மோதிரமும் ஆண்களுக்கு என்று வியாபாரம் செய்வதா இருந்தால் கூடாது. பிரேஸ்லெட் மட்டும் இல்லை, செயினா இருக்கட்டும், அது ஒரு கோல்டுக்கு நான் பேசிட்டு இருக்கேன். கோல்டு அது பிரேஸ்லெட்டா இருக்கட்டும், மோதிரமா இருக்கட்டும், செயினா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஒரு ஆண் அவன் அணிவதற்காக வேண்டி என்று வாங்குற போது ஒரு நகை கடைக்காரர் அதை கொடுக்கக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது.
பிஸ்கெட்டு அல்லாத.
ஆஹ் சேமிப்புக்காண்டி வாங்கி வைக்கிறாரு, விற்பனைக்காண்டி வாங்கி வைக்கிறாரு, அது கூடும். சரிங்களா? சரி. இப்ப அடுத்தது இவர் என்ன கேட்கிறாருன்னா, வெள்ளியில பிளாட்டினத்துல பிளாட்டினம் அணிகிறதுக்கு தடை இல்லை, இதெல்லாம் அதெல்லாம் பிரேஸ்லெட் வாங்கி போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்களை பொறுத்தவரையில் இஸ்லாமிய ஷரியாவுடைய சட்டம் என்னன்னு சொன்னா, ஆண்களுக்கு அணிகலன்கள் கூடாது. கம்மல், செயின், மாட்டலு, வளையல் எல்லாம் யாருக்கு உள்ளதில்லை, ஆண்களுக்குரியது அல்ல. எல்லாம் இஸ்லாம் பெண்களுக்குரியதாக. மோதிரம் மட்டும்தான் அனுமதி, அதுவும் தங்கம் கூடாது. தங்கம் அல்லாத மற்ற உலோகத்தினால தேவை இருந்தால் ஒரு ஒரு மோதிரத்தை அணிந்து கொள்ளலாமே தவிர வேறு எந்த உலோகத்தையும் அணிகலன்களாக ஆண்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. என்ன
வெளியில நாலு கிராமத்துக்கு தான் உபயோகப்படுத்துவாங்க.
யாருக்கு
ஆண்களுக்கு
வெள்ளியில எதுக்கா வேண்டி மோதிரமா?
ஒரு
அதுக்கு அளவெல்லாம் கிடையாது.
பையன் நாலு கிராம் போறாங்க.
இல்ல இல்ல அதுக்கெல்லாம் அளவு கிடையாது. நாலு கிராமா இருக்கலாம், ரெண்டு கிராமா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா அது அணிகலன்களாக மற்ற எதையும் பயன்படுத்தக்கூடாது. மோதிரம் கூட அவருக்கு தேவை இருந்தா பயன்படுத்திக்கலாம். மோதிரம் போடுறது வந்து சுண்ணா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, அப்படி சுண்ணாவும் இல்லை, சரிங்களா? அது சுண்ணத்தான விஷயம் இல்லை. ரசூலுல்லாஹி அவர்கள் தேவை நிமித்தமாக பயன்படுத்தி கொண்டார்கள் மோதிரத்தை. ஆமா, ரசூலுல்லாஹ் வந்து அதுக்கு முன்னாடி மோதிரத்தை அணிந்தாங்கன்னு பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ் வந்து அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, மோதிரம் போட்டிருந்தாங்க அப்படின்னு நமக்கு பார்க்க முடியாது. எப்ப ரசூலுல்லாஹ் அவர்கள் மோதிரம் அணிந்தாங்க அப்படின்னா, எப்ப வந்து அந்த முத்திரை முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த சீலை அதுல பொறிக்கப்பட்டதோ அதற்கு பிறகுதான் மோதிரத்தை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் ரசூலுல்லாஹ் இடத்துல இருந்தது. பல அணிகலன்கள் என்பது ஆண்களுக்கு ஆகுமானதல்ல. இதை நம்ம புரிந்துக்கணும். அது எந்த உலோகமாக இருந்தாலும் சரி. வச்சுக்கலாமா? சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.